Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்லேயே வந்திருக்கிற வெப் சீரிஸ். அதுவும் தரமாக சூப்பராக இப்படி வேணாலும் வார்த்தைகளை வச்சுக்கலாம். நல்ல சீரிஸ்ப்பா. ஏன்னா தமிழ் டப்பிங்கில் நிறைய இந்த வருஷம், ஆக்சுவலாக இந்த வருஷம் படங்களுக்கான வருஷங்கிறத விட வெப் சீரிஸ்க்கான வருஷம்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா பெரிய தலைங்களும் வந்து இறங்குச்சா, Squid Game, Wednesday, Stranger Things, Alice in Borderland, இப்படி எல்லா பக்கமும் வந்துகிட்டு இருக்குது. சரி, தமிழ் சைடில் வருது, ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, ஏதோ ஒன்று குறையுது அப்படிங்கிற ஒரு ஃபீல்லே இருந்துச்சா. இதை சரிக்கட்டும் வகையில் வந்திருக்கிற சீரிஸ் தான் குற்றம் புரிந்தவன்கிற சீரிஸு. சோனி லீவில் மொத்தமாக ஏழு எபிசோடு அண்ட் ஏழுமே அப்படியே ஒரே சிட்டிங்கில் உட்காந்து முடிச்சிடலாம். ஏன்னா ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுகள். இந்த சில சீரீஸ்லாம் வந்து கடமைக்கே நான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறேன், அதுக்காக கடைசி வரைக்கும் பாருங்கள் அப்படின்லாம் இழுப்பாங்க. ஃபஸ்ட் எபிசோடு இந்த ஒரு ட்விஸ்ட்டை வச்சுக்க, ரெண்டாவது எபிசோட இந்த ரெண்டு வச்சுக்க, கடைசி ஃப்ரேமில் வரைக்கும் கூட நான் ஒரு ட்விஸ்ட்டை கொடுப்பேன்ற மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுகளையும் கொடுத்துருக்குறாங்க. பல விஷயங்களை நல்லாவே பண்ணியிருக்கிறாங்கப்பா. ஸோ இந்த சீரிஸை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாகவே பேசுவோம். ஃபஸ்ட்டு இந்த சீரிஸுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தாக்க, ஒரு பொண்ணு காணாமல் போயிடுறா. ஒரு குட்டி பொண்ணு காணும். அவங்களுடைய அப்பா வந்து இறந்து கிடக்குறாரு. என்னாச்சு, இவர் யார் இப்போ போட்டு தள்ளினது, இல்லை அந்த குழந்தை யார் கடத்திட்டு போனதுன்னு ஒன்றுமே புரியல. பக்கத்து வீட்டில் பசுபதி மட்டும்தான் இருக்கிறாரு. எப்பா ஏதாச்சும் பாத்தியா, இங்கே சம்பவம் நடந்துருக்குதே, என்ன பண்ணிட்டு இருக்கிற நீன்ற மாதிரி போலீஸ்காரங்க கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற எல்லா ஆளுங்களையும் விசாரிக்கிறாங்க. இப்போ என்னதான் நடந்துச்சு, அந்த பொண்ணை கண்டுபிடிச்சாங்களா, இந்த இன்வெஸ்டிகேஷன் எந்த லெவலுக்கு போச்சு, இதில் பசுபதி என்ன பண்ணாரு, விதார்த் என்ன பண்ணாரு, இப்படி இருக்கிற எல்லாருமே சேர்ந்து அந்த குழந்தையை காப்பாற்ற என்னென்னலாம் பண்றாங்க, அதுதான் இந்த சீரிஸ். அண்ட் இந்த சீரிஸை பொறுத்தவரை ரைட்டிங்காகவே நல்ல ஒரு சீரிஸ். அதை விட முக்கியமாக இவங்க தேர்ந்தெடுத்த ஆர்டிஸ்ட்டுகள் எல்லாருமே முத்து முத்தா வாங்க நான் ஸ்கோர் பண்ணுறேங்கன்ற மாதிரி தூக்கி சாப்பிட்ற ஆர்டிஸ்ட்டுகள். ஒரு பக்கம் பசுபதி, அவர் நீங்கள் இன்னசென்ட்டாக நடிக்க சொன்னாலும் சரி, கோவத்தை காட்ட சொன்னாலும் சரி, குற்ற உணர்ச்சியோட தவிக்கிற மாதிரி பண்ண சொன்னாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஸ்கோர் பண்ணுவாரா அந்த மனுஷன் வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸு. எனக்கு விதார்த்த கேரக்டர் உண்மையாகவே அந்த கேரக்டரை ஏய் என்னடா இப்படிலாம் அவமானப்படுத்துறீங்க, எப்படா அந்த மனுஷனை ஒத்துக்க வச்சிங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போ நீங்கள் வெப் சீரிஸ் பண்ணுறீங்க சார், டக்குன்னு உங்களுக்கு தான் சார் மாசி என்னெல்லாம் வைப்பேன், நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுறீங்க சார், நீங்கள் தான் சார் ஸ்கோர் பண்ணுறீங்க, இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வச்சு நீங்கள் வெப் சீரிஸ் கூட்டு வரலாம். ஆனால் அந்த மனுஷன் அந்த கேரக்டராகவே தான் இருந்தார். சில இடங்கள்லாம் அவமானப்படுத்தும் போது டேய் என்னடா கொஞ்சம் எல்லாம் மீறி அந்த மனுஷனை அநியாயத்துக்கு திட்டுறீங்களான்ற மாதிரி சில இடங்கள்லாம் ஃபீல் ஆச்சு. நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அழகாக மெயின்டைன் பண்ணாரு. அண்ட் அந்த குட்டீஸ் கதாபாத்திரங்கள் ஆக்சுவலாக மற்ற சீரீஸ்களில் இந்த குட்டி பசங்களை கொஞ்சம் பெருசாக அவங்கள வந்து சும்மா நீங்கள் டைலாக் மட்டும் பேசுங்கன்ற மாதிரி விட்டுருவாங்க. அந்த கேரக்டர்ஸ் கூட சின்ன ரோலாக இருந்தாலுமே கூட அந்த கேரக்டர்ஸ் உண்மையாக நல்லா யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி இன்னும் பல கேரக்டர்கள் அவங்கள ஏதாச்சும் சொன்னோன்னா ஏதாச்சும் ரிவீல் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் முக்கியமான சம்பவத்தில் எப்பா இவங்களா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை காட்டும் போது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸு உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. ஸோ இதில் ஆர்டிஸ்ட்டுகளாக அவங்க தேர்ந்தெடுத்த ஆட்களே அற்புதமான வேலையை கொடுத்ததுனால ரைட்டிங்காக அவங்க என்ன நினச்சாங்களோ அதை எடுத்து வச்சுட்டாங்க. அண்ட் இதில் அந்த டைட்டில் குற்றம் புரிந்தவன். ஸோ அது நமக்கு பேரை கேட்டதுமே குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வது என்பதே இது, அந்த பாட்டு ஞாபகம் வரும். ஸோ குற்றம் புரிந்தவன் அந்த குற்ற உணர்ச்சியோடு எப்படிலாம் இருப்பான் அப்படிங்கிற ஒரு மீட்டரில் குற்றம் புரிந்தவனை நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சாகணுங்கிறான்ற அந்த ஒரு ஆங்கிளில் இப்படி நான் அந்த டைட்டில் வச்சே நமக்கு பல விஷயங்களை யோசிக்க வைப்பாங்க. இப்போ குற்றம் புரிஞ்சவன் அந்த குற்ற உணர்ச்சியோட தான்ப்பா இருப்பான், அதுவே பெரிய தண்டனைப்பா அப்படிங்கிற ஒரு ரூட்டு.
குற்றம் புரிஞ்சவன் உண்மையாக குற்றம் புரிஞ்சவனை நம்ம பிடிச்சாகணும்டா அப்படிங்கிற ரூட்டுன்ற மாதிரி இந்த டைட்டில் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? ஒரு ரெண்டு எபிசோடுக்கு அப்புறமா இந்த டைட்டில் உங்களுக்கு வேறையா ஃபீல் ஆகும். நாலு எபிசோடு அஞ்சு எபிசோடு ஆனதுக்கப்புறம் ஓ இந்த டைட்டில் இதுக்காக தான் வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் புரிய வரும். ஸோ அந்த வகையில் குட்டி குட்டி விஷயங்களுமே அவங்க டீட்டெயிலாக நோட் பண்ணி வச்சதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த சீரீஸில் திடீர்னு ஹீரோயிசம் காட்டுறது, அப்பா இந்த கேஸை நான் சால்வ் பண்ணிட்டேன், நான் தாண்டா மாசா முடிக்க போகிறேன் அப்படிங்கிற ஆங்கிளே கிடையாது. அவங்களால எந்த அளவுக்கு போக முடியும் அப்படிங்கிறது தான் இந்த சீரீஸு. அதில் விதாத் கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கண்டுபிடிக்கிற விஷயங்கள்லாம் அந்த மனுஷன் ஆல்ரெடி அங்கே அவ அவமானம் படுத்திட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி இத்தனை பேச்சும் வாங்கிட்டு நம்ம இதை பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு தயக்கத்தோடு இருக்கிறாரு. இருந்தாலும் கண்டுபிடிச்சு ஆகணும்டான்ற மாதிரி அந்த கேரக்டரை கொண்டு போனது பசுபதி கேரக்டர். அந்த மனுஷனை நீங்கள் குற்ற உணர்ச்சியோடு இருக்க சொன்னாலும் சரி, இல்லை பழிவாங்க சொன்னாலும் சரி, எல்லா ஆங்கிள்லையும் அந்த மனுஷன் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறா. அப்படி அவரு குட்டி பிளானிங் மாதிரிலாம் போடுவார். ஏய் பல விஷயங்களை பண்றியப்பான்ற மாதிரி அதெல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் ஆஹா இந்த குழந்தை காணாம போயிட்டாலா, இப்போ அப்படியே ஒரே ரோட்ல போகிறோம், டக்குன்னு எல்லாரும் மேலேயும் சந்தேகத்தை ஏற்படுத்துறோம், இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டை கொடுக்குறோம் அப்படிங்கிற ரூட்டே கிடையாது. தனித்தனி கேரக்டர்களுக்கு அவங்களுக்குன்னு தனித்தனி கதைகள்லாம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி இப்போ முடிஞ்சிருச்சா, இல்லை இல்லை இப்போதான் ஆரம்பிச்சிருக்குன்ற மாதிரி அந்த பிரச்சனை அடுத்த லெவலுக்கு போகிறது. மொத்தமாக எல்லாத்துக்குமே ஸ்டார்டிங்லேருந்தே நாங்கள் நாங்கள் சொல்லிவிட்டோம், அதை நாங்கள் கடைசியில தான் என்னன்றதை காட்ட போகிறோன்ற மாதிரி கனெக்ட் பண்ணி முடிக்கிற சீரீஸ். அதனாலேயே எந்த கேரக்டரும் வேஸ்ட் பண்ணாமல் மற்ற எல்லா கேரக்டரையும், சில கேரக்டர்லாம் சும்மா அவங்க அப்படியே அட்மாஸ்பியருக்கு வந்துட்டு போகிறாங்கன்ற மாதிரி இருந்தாலுமே கூட அவங்களுக்கும் கடைசியில் ஒரு சீனை கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படியாக இது ஆரம்பிச்சதுலேருந்து அப்படியே எண்டு வரைக்கும் டேய் என்னடா என்னடா என்னடான்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஆறாவது எபிசோட்லேயே எங்க கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சே, என்ன பண்ண போறீங்கன்னு இருந்துச்சு. கடைசி எபிசோடு கொஞ்சம் ஓவர் டோஸாக போய் நான் ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு கொடுக்குறேன்றதுனால ஏதாச்சும் விபரீதமாக பண்ணி வச்சிடாதீங்க, இவ்வளோ நேரம் ஆறு எபிசோட் பார்த்த எனக்கு ஏமாற்றமாக போயிடுமேன்னு பயந்தேன். இல்லை இல்லைப்பா, ஏழாவது எபிசோடில் இன்னும் திருப்திகரமாக வேலையை பார்த்தாங்க. எனக்கு இந்த சீரீஸில் இன்னும் பிடிச்சது வந்து இப்போ ஒரு சீனை அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லும் போது நமக்கு அப்படியே ஃபீல் ஆகும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏ ஆமாப்பா நீங்கள் சொல்கிறதுக்கெலாம் அப்படியே பொருந்ததுப்பான்ற மாதிரியும் ஃபீல் ஆகும். அடுத்து அவங்களே அதை வேறு விதமாக சொன்னதுக்கப்புறம் ச்சே நம்மளுமே தப்பாக நினச்சிட்டோம்ல அப்படிங்கிற அந்த ஒரு சேஞ்சையுமே ஒரே சீனு தான், அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. அதே சீனை ரெண்டு டைமில் காட்டும் போது நமக்கு ரெண்டு விதமாகவும் புரியும். அந்த கேரக்டர் என்ன அப்படின்னு சொன்னால் கூட அது பெரிய ஸ்பாய்லர் ஆகிடும், அதனால் சொல்ல விரும்பல. உங்களுக்கே ஒரு சீனை காட்டும் போது உங்களுக்கு செம்ம டென்ஷன் ஆகும். அதே சீனை திரும்பி வேற ஒரு இடத்துல காட்டும் போது ச்சே சாரிப்பா நான் கொஞ்சம் ஓவராக ரியாக்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே உங்கள் மேலே கோபமும் வரும். ஸோ இப்படியாக எல்லா குட்டி குட்டி கேரக்டர்ஸ்க்கும் இல்லை இல்லை இந்த கதையை நவுத்துற ஒரு ஒரு கேரக்டருக்குமே அவ்வளோ வெயிட்டேஜை கொடுத்து அவங்க எல்லார் வகையிலையும் ஒரு தனித்தனி ஸ்டோரியுமே வச்சு கடைசியில் கனெக்ட் பண்ணி இந்தா வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்ட்டுகளோட முடிச்சாங்க. நல்லா இருந்துச்சுடா. ஆரம்பிச்சதுலேருந்து இது முடிச்சே தீரணும்டான்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் நடக்கும்ல, அது இந்த சீரீஸில் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ தாராளமாக இந்த சீரீஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
அண்டு இதில் எயிட்டீன் ப்ளஸ் விஷயங்களாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் அதில் கிடையாது. ஆனால் ஒரு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் கெட்ட வார்த்தைங்க வரும். அந்த சீனில் திட்டியே ஆகணும். அதுவும் அந்த கேரக்டர்லாம் திட்டலனா தூக்கமே வராது. ஒரு இடத்துல மட்டும் நம்ம விதார்த்த திட்டும் போது ஏங்க அந்த மனுஷனை ஏங்க திட்டுறீங்கன்னு தோணும். பட் வேற ஒரு கேரக்டரை திட்டும்போது நீ திட்டுப்பா, இருக்கிற எல்லா கெட்ட வார்த்தையும் போட்டு திட்டுப்பான்ற மாதிரி ஒரு மூணு இடத்துல மட்டும் கெட்ட வார்த்தை வரும். மற்ற இடங்கள்ல அந்த கெட்ட வார்த்தை சீனோ எயிட்டீன் ப்ளஸ் காட்சிகளோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ தாராளமாக இந்த சீரீஸை ட்ரை பண்ணுங்க. ஒரு மஸ்ட் வாட்ச் சீரீஸ். எப்பா பாலிவுட் ஹாலிவுட் எல்லா பக்கமும் சீரீஸ்கள் வந்துகிட்டு இருக்கா, நம்ம சைட்லேருந்து ஒன்று இறக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தமிழ் சைட்லேருந்தே வந்திருக்கிற ஒரு தாறுமாறான சீரிஸ் இது. அண்ட் உங்களுக்கு எந்த கேரக்டர்? எனக்கு வந்து பசுபதி கேரக்டர் பயங்கரமான ஆக்டர் தான். எனக்கு அதை தாண்டி இல்லை விதார்த் கேரக்டர், அந்த மனுஷன் அவ்வளோ அவமானத்தையும் தாண்டி இந்த கேரக்டராக பண்ணார்ல, எனக்கு அந்த கேரக்டர் எப்பா சூப்பர்ப்பா, அந்த மனுஷன் இன்னும் நிறைய வெப்சீரிஸ்களை யூஸ் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சீரிஸ் எப்படி இருந்துச்சுங்கிறதையும் சொல்லுங்கள். அப்படியே sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.